வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. இயற்கை மருத்துவத்துல நிறைய நன்மைகள் இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் சூடான நீர்ல எலுமிச்சை சாறு மற்றும் உப்பு கலந்து குடிப்பது. தினமும் இத காலையில வெறும் வயிற்றுல தவறாம குடித்து வந்தா நமது உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்குது. எலுமிச்சை சாறு மற்றும் உப்பு கலந்து ஜூஸை குடிச்சா ஒற்றை தலைவலி பறந்து போயிடுங்க. இது உடல்ல செரட்டோனினை அதிகமாக்கி உடல் வலி, எரிச்சல் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனையை குறைக்க உதவுது. உடல்ல நீர் வறட்சி, மன அழுத்தம், மினரல்ஸ் மற்றும் விட்டமின் குறைபாடு போன்ற பிரச்சனை உள்ளவங்க இந்த ஜூஸை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா நல்ல பலன் கிடைக்கும். எலுமிச்சையில விட்டமின் சி சத்து அதிகமா நிறைஞ்சிருக்கு. எனவே இந்த ஜூஸை தினமும் குடிச்சா நமது உடம்புல உள்ள நீர் வறட்சி ஏற்படுவதால உடல் சோர்வு, மயக்கம் போன்ற பிரச்சனையை தடுக்குது. தினமும் காலையில எலுமிச்சை நீர்ல உப்பு கலந்து பருகுவதால நாவில உள்ள எச்சில் சுரப்பிகள் தூண்டிவிடப்படுது. இதனால அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வராம தடுக்குது. கார்டிசோல் மற்றும் அட்ரலின் எனும் இந்த இரண்டு ஹோமோன்களை உப்பு கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டவை. எனவே எலுமிச்சை நீர்ல உப்பு கலந்து குடிக்கிறதால நரம்பு மண்டல பாதிப்பை தடுத்து நல்ல உறக்கத்தை ஏற்படுத்துது. எலுமிச்சை நீர்ல இருக்கும் சத்துக்களும் உப்புல இருக்கும் மினரல்ஸும் உடல்ல தங்கி இருக்கும் நச்சுக்களை போக்கி உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உப்புல இருந்து கிடைக்கும் முறையான மினரல் சத்துக்கள் நமது உடம்புல உள்ள இன்சுலின் அளவை சீராக்கி நீரிழிவு நோய் வராம தடுக்குது. உப்புல உள்ள எதிர்மறை அயனிகள் இதய துடிப்பை சீராக்கி உடல்ல எலக்ட்ரோ கெமிக்கல் செயல்களுக்கு உறுதுணையா இதயத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. இயற்கையான ஹார்மோன் செயற்பாடுகளை ஊக்குவிக்கும் திறன் கொண்டது உப்பு. எனவே இது இயற்கையான முறையில ஆண் பெண் ஆகிய இருபாலாரின் கருவளத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள அதிர்ச்சி வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.